நாங்கள் வந்து வவுசி தெரு இலை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நாங்கள் வந்து ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து மார்க்கெட்டை இடித்து கட்டி தராங்கன்றதுனால இந்த இடத்த மாற்றி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து எல்லாம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இலக்கடை மட்டும்தான் வருது. இலக்கடைக்கு அப்புறம் வந்து இந்த இதில் கம்பியெல்லாம் போட்ட கம்பியெல்லாம் சும்மா கான்ட்ராக்ட்காரங்க லேசாக வச்சுருக்கானுங்க. ரெண்டு தட்டு தட்டினோன்னா கழட்டிட்டு அப்படியே போயிடுறானுங்க. இங்கே எல்லா பையனும் நைட் ஆனிச்சுனாக்கா இங்கே தான் வந்து தண்ணி அடிக்கிறானுங்க. அதையும் வந்து பார்க்க சொன்னாலும் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருந்த கம்பியை பூரா கழட்டிட்டானுங்க. இங்கிட்டு அங்கே அந்த சைடும் கம்பியெல்லாம் கழட்டிட்டானுங்க. நாங்களும் பல முறை சொல்லிட்டோம், கமிஷன்ட்டையும் சொல்லிட்டோம், மேயர்ட்டையும் சொல்லிட்டோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. உங்களை போல் டிவிக்காரங்கள்ட்டையும் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லிட்டோம். அவங்களும் இது சரி நாங்கள் பார்த்து உடனே ரெடி பண்ணுறாங்க. இந்த இது வரைக்கும் கிடையாதுங்க. எங்களுக்கு இம்மிடியட்டாக மாரியம்மன் திருவிழா வந்துருச்சுங்க. இப்போ இந்த இடம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப குப்பையும் கூலயமாக இருக்குது, பாம்பு இருக்குங்க. எல்லாமே நாங்கள் நைட்லலாம் படுக்கவும் முடியல, கட்டு தூக்கவும் முடியல. அதனால் உடனடியாக எங்களுக்கு வந்து இதுக்கு நல்ல தீர்வு காணணுங்க. இது நாள் வரைக்கும் எப்படி போணுச்சோ போயிட்டு போகுதுங்க. ஆனால் இப்போ மாரியம்மன் திருவிழா டைமுங்க, பாம்பு பள்ளி வர்ற நேரங்க. ஆனால் வந்து நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த எத்தனை எத்தனை பாம்பு இருக்குது என்னான்ட்டு. நடு ரோட்டில் நின்றுட்டு ஆடுதுங்க பாவம் படம் எடுத்து. அதனால் வந்து எங்களுக்கு வந்து அதை நல்லபடியாக பண்ணி கொடுங்க. ஐக்கியா வந்து மூடி கொடுத்துருந்துருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கு வந்து கம்பிங்க வந்து சரியாக இது பண்ணலைங்க. ரொம்ப மேலால் போட்டு பூச்சிருக்காங்க. அதை ரெண்டு தட்டு தட்டினோன்னா வந்துடுதுங்க. அந்த கம்பியெல்லாம் எடுத்து கொண்டு போய் அதை உடனே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அது இந்த பழைய இரும்பு கடையில் போய் ரைடு வச்சாக்க தெரியும். அங்கே தாங்க சேல்ஸு.
இப்போ நைட் நேரத்தில் இந்த பக்கத்து ஆக்சிடென்ட்லாம் ஆகுதுங்களா?
ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வழி இல்லைங்க. ஆனால் நிறைய பேர் இங்கே இந்த குழியிலே விழுந்துட்டாங்க. நீங்கள் எடுத்தீங்க பாருங்கள், அந்த போட்டோ எடுத்த இடத்துல ரெண்டு பேர் குழியில் விழுந்துருக்காங்க. அவங்களெல்லாம் நான் வந்து கூப்பிட்டு வந்தோன்னா சாட்சி சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த தற்காலிக கடையை எங்களுக்கு மார்க்கெட்லேருந்து ஒதுக்கியிருக்காங்க. மார்க்கெட்டு புதுப்பிக்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு இடம் கேட்டோம். இடத்த வந்து இந்த இரட்டை வாய்க்கால் மேலே இடம் கொடுத்தாங்க. அதில் வந்து நாங்கள் மட்டும் இலை கடைக்காரவங்க மட்டும் ஒரு இருபது கடைக்காரவங்க செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு ஏற்ற மாதிரி நகரின் மத்திய பகுதியில் உள்ள டெலிஃபோன் ஆஃபீஸ் போகிற வழியில் இருக்கிற அந்த டாஸ்மார்க் கடையிலேருந்து டெய்லியிலும் நூற்றுக்கணக்கான பேர் வந்து இந்த பகுதியில் சமூக விரோதிகள் போல் இருந்துக்கிட்டு கடைங்களில் ஒவ்வொரு கடையிலும் உக்காந்துக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வந்து மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் இந்த மே சாக்கடை மேலே போட்டிருந்த இரும்பு கம்பிகளை இரவு நேரத்தில் இந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுறாங்க.
லைட் ஆஃப் பண்ணிட்டு எடுக்கிறாங்க.
ஒரே ஒரு மெயின் சுவிட்சு, அதை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இந்த கம்பியெல்லாம் நெட்டி நெட்டி எடுத்து அது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பள்ளமாயிருச்சு. இது உள்ளூர்காரங்க இருக்கவும் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க. இனி வைகாசி பெருவிழா திருவிழா நேரத்தில் வெளியூர் மக்கள்லாம் வந்தாங்களா அதை பற்றி தெரியாது. அங்கே குழி இருக்கா குழி இருக்குதா குழி இல்லையான்றதும் தெரியாது. யாராவது மக்கள் இது வரைக்கும் விழுவலை, இனிமேல் விழுந்தால் ரொம்ப இதாயிரும், ம இடைஞ்சலாயிரும். ஆகையால் மாநகராட்சி நிர்வாகம் இந்த கம்பியை போடவும். குப்பை மட்டும் இருபத்தஞ்சி நாளாச்சு. இருபத்தஞ்சி நாளாக இந்த வாழை சருவை அவங்க அள்ளவே வரல. கேட்டால் மாரியம்மன் கோயில் அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, அங்கே போகணும் இங்கே போகணுன்ட்டு அந்த வேலையும் லாரியும் வரதில்லை. அந்த துப்புரவு ப தூய்மை பணியாளர்கள் வந்து இதை அள்ளுறதில்லை. இது ஒன்று. டெய்லி ஆனால் அந்த பக்கம் வந்து ஒரு இலக்கடை இருக்குது. ஒரு தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆயுத பூஜை, சித்திரை விசு, இது மாதிரி ஒரு நல்ல ஒரு அமாவாசை, ஒரு கிருத்திகை, ஒரு சஷ்டி, எதுக்குமே வந்து ஒரு லேடிஸ் வந்து இங்கே இலையே வாங்க முடியறதில்ல. வாங்க வந்தாங்களா அங்கிட்டு நாலு பேர் தண்ணி அடிக்கிறானுங்க, இங்கிட்டு யார் வந்து இலை வாங்க முடியும்? அதே மாதிரி இந்த பகுதி வந்து கம்பம் போகும்போதெல்லாம் இந்த பக்கம் தான் ஜனங்க போவாங்க. கூடிய விரைவில் இந்த கம்பி வேலியில் மூடிட்டால் பெரிய ஒரு பெரிய ஆபத்தை, பெரிய விபத்தை தவிர்க்க முடியும். என் பேர் இலக்கடை தேவன்.
ஓகேண்ணா.